ஆகஸ்ட் நான்கு, ஆண்டின் pothukalam பதினெட்டாம் வாரம் ஞாயிறு. முதல் வாசகம் விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம், பிரிவு பதினாறு, இறை சொற்றொடர்கள் இரண்டு முதல் நான்கு மற்றும் பனிரெண்டு முதல் பதினைந்து வரை. அந்நாட்களில் இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பினர் அனைவரும் சீன் பாலை நிலத்தில் மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக முறுமுறுத்தனர். இஸ்ரேல் மக்கள் அவர்களை நோக்கி, இறைச்சி பாத்திரத்தின் அருகில் அமர்ந்து அப்பம் உண்டு நிறைவடைந்து, எகிப்து நாட்டிலேயே ஆண்டவர் கையால் நாங்கள் இறந்திருந்தால் எத்துணை நலமாயிருந்திருக்கும். ஆனால் இந்த சபையினர் அனைவரும் பசியால் மாண்டு போகவோ இப்பாலை நிலத்திற்குள் நீங்கள் எங்களை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்றனர். அப்போது ஆண்டவர் மோசேயை நோக்கி, இதோ பார், நான் உங்களுக்காக வானத்திலிருந்து அப்பத்தை பொழியப் போகிறேன். மக்கள் வெளியே போய் தேவையானதை அன்றன்று சேகரித்துக் கொள்ள வேண்டும். என் கட்டளைப்படி நடப்பார்களா இல்லையா என்பதை நான் இவ்வாறு சோதித்தறியப் போகிறேன். இஸ்ரேல் மக்களின் முறையீடுகளை நான் கேட்டுள்ளேன். நீ அவர்களிடம், மாலையில் நீங்கள் இறைச்சி உண்ணலாம், காலையில் அப்பம் உண்டு நிறைவடையலாம். நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் என்பதை இதனால் நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள் என்று சொல் என்றார். மாலையில் காடைகள் பறந்து வந்து கூடாரங்களை மூடிக்கொண்டன. காலையில் பனிப்படலம் கூடாரத்தைச் சுற்றி படிந்திருந்தது. பனிப்படலம் மறைந்தபோது பாலை நிலப்பரப்பின் மேல் மென்மையான தட்டையான மெல்லிய உறைபனி போன்ற சிறிய பொருள் காணப்பட்டது. இஸ்ரேல் மக்கள் அதை பார்த்துவிட்டு ஒருவரை ஒருவர் நோக்கி மன்னா என்றனர். ஏனெனில் அது என்ன என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அப்போது மோசே அவர்களை நோக்கி, ஆண்டவர் உங்களுக்கு உணவாக தந்த அப்பம் இதுவே என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரைப்பாடல். ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார். திருப்பாடல் எழுபத்தி எட்டு, மூன்று நான்கு, இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து ஐம்பத்தி நான்கு. நாங்கள் கேட்டவை, நாங்கள் அறிந்தவை, எம் மூதாதையர் எமக்கு விரித்துரைத்தவை, இவற்றை உரைப்போம். வரவிருக்கும் தலைமுறைக்கு ஆண்டவரின் புகழ்மிகு வலிமைமிகு செயல்களையும் அவர் ஆற்றிய வியத்தகு செயல்களையும் எடுத்துரைப்போம். பல்லவி. ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார். ஆயினும் மேலேயுள்ள வானங்களுக்கு அவர் கட்டளையிட்டார். விண்ணகத்தின் கதவுகளை திறந்துவிட்டார். அவர்கள் உண்பதற்காக மன்னாவை மழையென பொழியச் செய்தார். அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார். பல்லவி. ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார். வானதூதரின் உணவை மானிடர் உண்டனர். அவர்களுக்கு வேண்டிய மட்டும் உணவுப் பொருளை அவர் அனுப்பினார். அவர் தமது திருநாட்டுக்கு, தமது வலக்கரத்தால் வென்ற மலைக்கு அவர்களை அழைத்துச் சென்றார். பல்லவி. ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார்.
இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், பிரிவு நான்கு, இறை சொற்றொடர்கள் பதினேழு மற்றும் இருபது முதல் இருபத்தி நான்கு வரை. சகோதர சகோதரிகளே, நான் ஆண்டவர் பெயரால் வற்புறுத்திச் சொல்வது இதுவே. பிற இனத்தவர் வாழ்வது போல இனி நீங்கள் வாழக்கூடாது. அவர்கள் தங்கள் வீணான எண்ணங்களுக்கேற்ப வாழ்கிறார்கள். ஆனால் நீங்கள் கிறிஸ்துவை பற்றி கற்றறிந்தது இதுவல்ல. உண்மையில் நீங்கள் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டதும் கற்றறிந்ததும் அவரிடமுள்ள உண்மைக்கேற்பவே இருந்தது. எனவே உங்களுடைய முந்தின நடத்தையை மாற்றி தீய நாட்டங்களால் ஏமாந்து அழிவுறும் பழைய மனிதருக்குரிய இயல்பை களைந்து விடுங்கள். உங்கள் மனப்பாங்கு புதுப்பிக்கப்பட வேண்டும். கடவுளது சாயலாக படைக்கப்பட்ட புதிய மனிதருக்குரிய இயல்பை அணிந்து கொள்ளுங்கள். அவ்வியல்பு உண்மையான நீதியிலும் தூய்மையிலும் வெளிப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், பிரிவு ஆறு, இருபத்து நான்கு முதல் முப்பத்தைந்து வரையிலான இறைவார்த்தை. அக்காலத்தில் இயேசுவும் அவருடைய சீடரும் திபேரியாவில் இல்லை என்பதைக் கண்ட மக்கள் கூட்டமாய் படகுகளில் ஏறி இயேசுவை தேடி கப்பர்நாகுமுக்குச் சென்றனர். அங்கு கடற்கரையில் அவர்கள் அவரை கண்டு, ரபி, எப்போது இங்கு வந்தீர் என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக, நீங்கள் அரும் அடையாளங்களைக் கண்டதால் அல்ல, மாறாக அப்பங்களை வயிறார உண்டதால்தான் என்னை தேடுகிறீர்கள் என உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன். அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், நிலை வாழ்வு தரும் அழியாத உணவுக்காகவே உழையுங்கள். அவ்வுணவை மானிட மகன் உங்களுக்கு கொடுப்பார். ஏனெனில் தந்தையாகிய கடவுள் அவருக்கே தம் அதிகாரத்தை அளித்துள்ளார் என்றார். அவர்கள் அவரை நோக்கி, எங்கள் செயல்கள் கடவுளுக்கு ஏற்றவையாக இருப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கு ஏற்ற செயல் என்றார். அவர்கள், நாங்கள் கண்டு உம்மை நம்பும் வகையில் நீர் என்ன அருமடையாளம் காட்டுகிறீர்? அதற்காக என்ன அரும் செயல் செய்கிறீர்? எங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை உண்டனரே, அவர்கள் உண்பதற்கு வானிலிருந்து உணவு அருளினார் என்று மறைநூலிலும் எழுதப்பட்டுள்ளதல்லவா என்றனர். இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன், வானிலிருந்து உங்களுக்கு உணவு அருளியவர் மோசே அல்ல. வானிலிருந்து உங்களுக்கு உண்மையான உணவு அருள்பவர் என் தந்தையே. கடவுள் தரும் உணவு வானிலிருந்து இறங்கி வந்து உலகுக்கு வாழ்வு அளிக்கிறது என்றார். அவர்கள், ஐயா, இவ்வுணவை எங்களுக்கு எப்போதும் தாரும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இயேசு அவர்களிடம், வாழ்வு தரும் உணவு நானே. என்னிடம் வருபவருக்கு பசியே இராது. என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது என்றார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவிலும் அன்னை மரியாளிலும் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தையை உங்களோடு பகிர்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இறை வார்த்தை ஆற்றல் மிக்கது, சுவை மிக்கது, எப்பொழுதுமே நம்மை வழிநடத்துவது, அறியாமையை அகற்றுவது, இறை ஞானத்தை நமக்கு தருவது, நம்முடைய பாவங்களையெல்லாம் மன்னிப்பது, புதிய உண்மைகளையும் வானத்திலிருந்து இறங்கி வந்த இயேசு நமக்கு கொடுக்கின்ற போதனைகளையும் தெள்ளத் தெளிவாக நமக்கு அறிவுறுத்துவது இறைவனுடைய வார்த்தை. இந்த இறை வார்த்தையால் நாம் வாழுகின்றோம். இந்த வார்த்தை நமக்கு உற்சாகம் அளிக்கின்றது, ஆற்றல் அளிக்கின்றது. இறைவன் இயேசுவினுடைய வார்த்தைகளை இன்றைய வாசகங்கள் வழியாக நாம், விடுதலை பயணங்கள் வழியாக நாம் கேட்கின்றோம். இந்த வாசகமானது, முதல் வாசகமானது, எகிப்தில் இருந்து வெளியேறிய மக்கள் வனாந்தரத்தில் அவர்களுக்கு இறைச்சி கிடைக்கவில்லை, சுவையான உணவு கிடைக்கவில்லை, அவர்களுக்கு மிகவும் வெறுப்பான ராகியும் கஞ்சியுமே கிடைத்தது. அதனால் அவர்கள் தளர்ந்து போனார்கள். மோசேயிடம் வந்து அவர்கள் தங்களுடைய குறைகளை எல்லாம் எடுத்து கூறுகின்றார்கள். எகிப்தில் நாங்கள் எப்படி இருந்தோம்? இறைச்சி பாத்திரத்தின் அருகில் அமர்ந்து அப்பம் உண்டோமே, நாங்கள் நிறைவடைந்தோமே, அது எவ்வளவு அழகாக இருந்தது. இந்த பாலை வனத்தில் சுவையற்ற உணவும் பசியுமாக இருந்து நாங்கள் இறந்து போகவா கடவுள் எங்களை அழைத்து வந்தார், பசியால் வாடுகிறோமே என்று சொல்ல, மோசே அவர்களுக்கு ஆண்டவரிடம் பேசி உணவு கொடுக்கின்றார். அவர்களுக்கு மன்னா உணவு கிடைக்கின்றது, காடைகள் கிடைக்கின்றன. அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அந்த மன்னாவை உண்டு, இறைச்சியை உண்டு அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அன்புக்குரியவர்களே, உணவு மிகவும் முக்கியமானது. ஒரு சிறுவன் வெளியோரத்தில் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது அவனிடம் ஒரு ரொட்டி துண்டை ஒரு பெரியவர் கொடுத்தார். அந்த பையன் பெற்றுக்கொண்ட ரொட்டி துண்டை எடுத்துக்கொண்டு ஓடினான். அவன் எங்கே ஓடுகிறான் என்று அந்த பெரியவர் அவன் பின்னாலே சென்றார். அங்கே ஒரு பெரியவர் பசியினால் வாடியிருப்பதை அங்கே பார்த்தார். அந்த வாடும் முதியவருக்கு அவன் அப்பத்துண்டை எடுத்துக்கொண்டு கொடுக்கிறான். அவருக்கு தண்ணீரை கொடுக்கிறான். அவர் புத்துணர்ச்சி பெற்று அங்கே அவர் எழுந்திருக்கிறார். அந்த பையனுடைய செயலை பார்த்ததும், தம்பி, இவர் யார்? ஏழையாக இங்கு படுத்து கிடக்கிறார், அவருக்கு யாருமே உணவு கொடுக்கவில்லை, எனவேதான் உங்களிடம் பிச்சை கேட்டு அவருக்கு இந்த உணவை கொடுத்தேன் என்று.
உடனே அவர் தன்னுடைய வாகனத்தில் சென்று இருந்த உணவையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறான். அந்த பையனையும் பாராட்டி அவருக்கும் காசு கொடுத்து இந்த பெரியவரை நீ கவனித்துக்கொள் என்று சொல்லி அவர் வீடு செல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, உணவு எப்படி மிகவும் உறுதுணையானது என்பது நமக்கு தெரியும். கடலில் செல்லுகின்றவர்கள் எப்படி உணவுக்காக அவர்கள் வாழுகிறார்கள் என்பதை வாலி நமக்கு அழகாக எடுத்துரைப்பார். உருஜான் வயிற்றை வளர்ப்பவர் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம் என்று சொல்லி சொல்லுவார். இந்த உலகமானது உணவுக்காகத்தான் சண்டை போடுகிறது. இந்த உலகமானது உணவுக்காக நெற்றி வேர்வை நிலத்தில் விழ சிந்தி பாடுபடுகிறது. உணவு மிகவும் முக்கியமானது. ஆனால் அது உடலை வளர்க்கக்கூடியது, உடலுக்கு சக்தி தரக்கூடியது. உண்டு களித்திருப்பவன் மிகவும் சந்தோஷமாக இருப்பான். அதனால வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும், இங்கு வாழ்வோருக்கெல்லாம் உணவு கிடைக்க வேண்டும் என்று பாரதியார் பாடுவார். தனி ஒருவனுக்கு உணவில்லையெனில் ஜகத்தினை அழைத்திடுவோம் என்று அவர் பாடுகிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, உணவு மிகவும் முக்கியமானது. இந்த உணவை உண்ட அந்த மக்கள் இயேசு என்றும் இந்த உணவை தருவார் என்று அவர் பின்னாலே செல்லுகிறார்கள். ஆண்டவர் உணவை கொடுத்துவிட்டு அந்த உணவின் வழியாக இன்னொரு பாடத்தையும் அவர்களுக்கு கற்பிக்கின்றார். அந்த பாடத்தை தான் இன்றைக்கு நாம் ஆறாவது அதிகாரம் யோவான் நற்செய்தியில் பார்க்கின்றோம். நீங்கள் அரும் அடையாளங்களை கண்டதால் அல்ல, மாறாக அப்பங்களை வயிறார உண்டதால் தான் என்னை தேடுகிறீர்கள். அழிந்து போகும் உணவிற்காக உழைக்க வேண்டான், வாழ்வு தரும் உணவுக்காக, அழியா வாழ்வு தரும் உணவுக்காக உழையுங்கள். அவ்வு உணவை மானிட மகன் உங்களுக்கு அருளுவார் என்று சொல்லுகிறார். அப்பொழுது சொல்லும் பொழுது, எங்கள் தந்தையருக்கு ஆண்டவர் உணவளித்தாரே, மன்னா அளித்தாரே என்று மக்கள் சொல்லும் பொழுது, மோயிசன் அந்த உணவை உங்களுக்கு அளிக்கவில்லை, கடவுளே உங்களுக்கு அந்த உணவை அளித்தார். கடவுள் தரும் உணவு வாழ்வு தரும் உணவாக உங்களுக்கு வரும் என்று சொல்லி ஆண்டவர் அவர்களுக்கு வலியுறுத்துகின்றார். அந்த வாழ்வு தரும் உணவு நான் தான் என்றும் சொல்லுகிறார். மக்களுக்கு திகிலாக போகிறது. நாம் உடலின் உணவை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் ஆன்மீகத்தை பற்றியும் ஆன்மீக உணவையும் பற்றி கூறுகிறாரே, அவர்களால் புரிய முடியவில்லை. இந்த உணவை நீர் எப்படி தர முடியும், ஏதாவது அடையாளம் இருக்கிறதா என்று சொல்லி கேட்கின்ற பொழுது, நாங்கள் கடவுள் தந்த உணவை உட்கொண்டோமே, மோயிசை எங்களுக்கு காட்டிய அடையாளங்களை எல்லாம் நம்ம நம்பினோமே, நீர் என்ன அடையாளம் காட்டுகின்றீர்? இயேசு சொல்லுகிறார், என்னை நம்புகிறவன் நிலையான வாழ்வை கொண்டுள்ளான். நம்பிக்கை மிகவும் முக்கியமானது என்பதை அவர் எடுத்துரைக்கின்றார். அன்புக்குரியவர்களே, நற்கருணைநாதர் நம்முடைய கோவிலில் எப்பொழுதும் வீற்றிருக்கிறார் என்பது நம்பிக்கையின் பார்ப்பட்டது.
நம்முடைய ஊன கண்களால் அவரை காண முடியாது. ஆனால் நம்பிக்கையின் கண்களால் தோன்றும் பொழுது, அதை உற்று நோக்கும் பொழுது ஆண்டவர் அங்கே எப்பொழுதுமே வீற்றிருப்பார். இந்த உணவு வாழ்வளிக்கும் உணவாக இருக்கிறது. இந்த உணவு நம்முடைய உடலின் பசியை தீர்ப்பது மட்டுமல்ல, நம்முடைய உள்ளங்களின் பசியையும் தீர்க்கிறது, நம்முடைய ஆன்மீகத்தின் பசியையும் தீர்க்கிறது. ஆன்மீகத்தில் இருக்கின்ற தவறுகளையெல்லாம் அது உடைத்து விடுகிறது, பாவங்களை நீக்குகிறது. அவர் நமக்கு உண்மையான வாழ்வையும் அது அளிக்கிறது. அந்த வாழ்வை பெறுகின்ற மனிதன் எப்பொழுதுமே உற்சாகமாக இருப்பான், நலமுடையவனாக இருப்பான். ஆண்டவர் இயேசுவில் நம்பிக்கை வைக்கிறவன் எப்பொழுதுமே அந்த ஆண்டவரால் வாழ்ந்து கொண்டிருப்பான். இந்த நற்கருணையை எடுத்துரைப்பதுதான் இன்றைய நற்செய்தியாக இருக்கிறது. வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு நானே என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் அழியா வாழ்வு தரும் உணவை அவர்களுக்கு எடுத்துரைக்கின்றார். அந்த வாழ்வு நீடித்த வாழ்வு, நிலையான வாழ்வு, அமைதி தரும் வாழ்வு, அன்புக்கு உறைவிடமான வாழ்வு. அந்த வாழ்வுக்கு ஈடு இணையாக எதுவும் இருக்க முடியாது. இயேசு அந்த வாழ்வு தரும் உணவாக மக்களுக்கு வருகின்றார். இதை அவர்களுக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது அவர்களால் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை. அன்னை தெரசாள் மிகுந்த துன்பத்தோடு இருக்கும் பொழுது நற்கருணை நாதர் முன்னால் வேண்டிக் கொண்டு இருப்பார். அப்பொழுது ஒரு சிலர் வந்து, நீங்கள் ஒரு மணி நேரம் இங்கே செலவழிக்கின்றீர்கள், இந்த நேரத்தை வீணாக்குகின்றீர்களே ஏன் என்று சொல்லி கேட்கின்ற பொழுது, இந்த ஒரு மணி நேரமும் நான் ஆண்டவரோடு செலவிடவில்லை என்றால் நான் ஒரு நாள் செய்கின்ற வேலை வீணாக போய்விடும் என்று சொல்லி அவர்களுக்கு சொன்னார். அந்த ஒரு மணி நேரம் ஆண்டவரோடு இருப்பதும், ஆண்டவருடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவருடைய ஆற்றல்களையும் கண்டு உணர்வதும், அவரிடமிருந்து ஆற்றல் பெறுவதும் எல்லா நற்செயல்களுக்கும் நமக்கு துணையாக இருக்கின்றது. ஆண்டவரை விடுத்து வெறுமனே தர்மம் செய்கின்றோம் என்றால் அது ஒரு தர்மத்தின் கூடமாக இருக்குமே ஒழிய, அல்லது விளையாட்டு விளையாடுபவர்கள் சேர்ந்து இருக்கின்ற ஒரு சமூகமாக அமையுமே ஒழிய திருச்சபையாக இருக்க முடியாது. திருச்சபையாக வாழ வேண்டும் என்றால் அது இயேசுவை மையமாக கொள்ள வேண்டும். இயேசுவை மையமாக கொள்ளுகின்ற பொழுதுதான் அந்த வாழ்வில் சுவை இருக்கும், அருள் இருக்கும், பொருள் இருக்கும். இயேசுவால் திருச்சபை வாழுகின்றது. இயேசுதான் உச்சமும் ஊக்கமுமாக இருக்கிறார். அவர்தான் கிறிஸ்தவ வாழ்வின் உச்சமும் ஊற்றும் என்று நம்முடைய இரண்டாம் வத்திக்கான் சங்கம் சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்விலும் நாம் உடல் நிறைய சாப்பிடும் பொழுதும் அந்த உள்ளத்திற்கும் ஆன்ம பசி தீர்ப்பதற்கும் நாம் எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. பிரான்சிஸ் தாம்சன் என்ற புனிதர் அப்படித்தான் செய்தார். வாழ்நாள் முழுவதும் ஏனோ தானோ என்று அழிந்தார். அவருடைய வாழ்வு மிகவும் அவலமாக இருந்தது. நிறைய செல்வம் இருந்தது, நிறைய போகங்கள் இருந்தது. எல்லாவற்றையும் அனுபவித்தவர் கடைசியிலே சேற்றிலே அவர் கீழே விழுந்து விட்டார். அவரை தூக்கி கொண்டு வீட்டிற்கு சென்றார்கள். என்ன நிலையில் இருந்தவன் இப்படி மாறிவிட்டேன் என்று சொல்லி அவரிடம் ஒரு மனமாற்றம் வருகிறது. ஆண்டவரை நினைக்கின்றார். ஆண்டவரே, நான் உம்மை விட்டு தூரம் சென்று விட்டேனே, என்னை விரட்டி விரட்டி பிடித்து என்னை நீர் கவ்விக்கொண்டீரே, என்னை அரவணைத்துக் கொண்டீரே, என்னை ஆசிர்வதித்துக் கொண்டீரே என்று சொல்லி ஒரு அழகான புத்தகத்தை எழுதுவார். என்னை தேடி வரும் என் நாயகன், என்னை விட்டு விலகாத ஒரு நாயகன் அன்பு இயேசு என்று சொல்லி அவர் அருமையான ஒரு புத்தகத்தை எழுதுவார். அந்த புத்தகத்தின் தலைப்பு தான் த ஹவுண்ட் ஆஃப் ஹெவன், அதாவது விண்ணக வேட்டை நாய் என்று படின்னு சொல்லுவாங்க. அந்த நாயானது அந்த மக்களையெல்லாம் தேடி ஓடி அவர்களை அரவணைத்துக் கொள்ளுகின்றது. தன்னையும் அரவணைத்துக் கொண்டதை அவர் அந்த வாழ்வின் வழியாக நமக்கு எடுத்துரைக்கிறார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்விலும் பல நிறைவுகள் நமக்கு இருக்கலாம், பல சந்தோஷங்கள் இருக்கலாம், மகிழ்ச்சிகள் இருக்கலாம். ஆனால் அவைகள் மறைந்து போகின்றன. ஆண்டவர் தரும் அமைதியும் அவர் தரும் மகிழ்ச்சியும் தான் நம்மை வாழ்விக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். இயேசுவே வாழ்வு தரும் உணவு, நிலை வாழ்வை நமக்கு அளித்துக் கொண்டிருக்கின்ற அவர் நமக்கு நிறை மகிழ்ச்சியை அளித்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.